முன்பே வா என் அன்பே வா என குயிலினும் மெல்லிய குரல் கொண்டு இசையால் ஆறத்தழுவிய அன்பு தோழி பின்னணி பாடகி ஸ்ரேயா கோஷலின் நாற்பதாவது பிறந்த தினம் இன்று. மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் உள்ள பெர்ஹாம்பூர் என்ற ஊரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு மார்ச் பன்னிரண்டு அன்று விஸ்வஜித் கோஷல் மற்றும் சர்மிஸ்தா கோஷல் தம்பதியரின் மகளாக பிறந்தார் ஸ்ரேயா கோஷல். தனது நான்காவது வயதிலிருந்தே தனது தாயாரின் மூலம் இசை பயிற்சி மேற்கொண்டார். முதல் மேடை அனுபவம் இவரது ஆறாவது வயதில் அரங்கேறியது. முறையான சாஸ்திரிய சங்கீதத்தை கல்யாண்ஜி பாய் என்பவரிடமும் பின்னர் முக்தா பைடே என்பவரிடமும் கற்றறிந்தார். இரண்டாயிரமாம் ஆண்டில் தனது பதினாறாவது வயதில் ஜீ தொலைக்காட்சியின் இசை ரியாலிட்டி நிகழ்ச்சியான சரிகமபாவில் கலந்து கொண்டு முதல் பரிசினை தட்டிச் சென்றார். நிகழ்ச்சியை பார்த்த ஹிந்தி திரைப்பட இயக்குனர் சஞ்சய் லீலா பன்சாலி இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு தான் இயக்கிய தேவதாஸ் ஹிந்தி திரைப்படத்தில் பின்னணி பாடும் வாய்ப்பினை அளித்து ஸ்ரேயா கோஷலை ஒரு திரைப்பட பின்னணி பாடகியாக வெள்ளித்திரைக்கு அறிமுகப்படுத்தினார். முதல் படத்திலேயே ஐந்து பாடல்கள் வரை பாடி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்ததோடு முதல் பாடலுக்கு தேசிய விருதினையும் பெற்றார். தேவதாஸ் திரைப்படத்தின் வெற்றி ஸ்ரேயா கோஷலுக்கு பல்வேறு மொழி இசையமைப்பாளர்களிடமிருந்து அழைப்பு பெற வழிவகுத்தது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இயக்குனர் வசந்தபாலன் இயக்கத்தில் வெளிவந்த ஆல்பம் திரைப்படத்தில் இடம்பெற்ற செல்லமே செல்லம் என்றாயடி என்ற பாடலை ஸ்ரேயா கோஷலின் குரலில் பாட வைத்து தமிழ் திரையுலகிற்கு அறிமுகம் செய்து வைத்தார் படத்தின் இசையமைப்பாளரான கார்த்திக் ராஜா. இதனைத் தொடர்ந்து அதே ஆண்டில் இயக்குனர் தங்கர் பச்சான் இயக்கத்தில் வெளிவந்த சொல்ல மறந்த கதை என்ற திரைப்படத்தில் குண்டுமல்லி என்ற பாடலை பாடி தமிழ் ரசிகர்களின் நெஞ்சங்களில் நீங்கா இடம் பிடித்தார். இதுதான் இசைஞானி இளையராஜாவின் இசையில் இவர் பாடிய முதல் பாடல். தொடர்ந்து Julie Ganapathi, Pithamagan, seven G Rainbow Colony, Virumandi, Thendral, Vasool Raja M B B S, Anniyan, Oru Naal Oru Kanavu, Sandakozhi, Sillunu Oru Kadhal, I, Enthiran என தமிழில் அனைத்து முன்னணி இசையமைப்பாளர்களின் இசையிலும் எண்ணற்ற வெற்றி பாடல்களை தனது தேனினும் இனிய குரலில் பதிவு செய்து தமிழில் ஹிட்டடித்தார் Shreya Ghoshal. P Susheela, S Janaki, L R Eswari, Vani Jayaram, Chithra என தங்களது மயக்கும் குரலால் ரசிகர்களை காந்தம் போல் ஈர்த்திருந்த இந்த ஜாம்பவான் பாடகிகளின் வரிசையில் தற்போது இணைந்து இசை உலகில் ஒரு தனி சாம்ராஜ்யம் உருவாக்கி வரும் இந்த இளம் பின்னணி பாடகி ஏறக்குறைய பத்தொன்பது இந்திய மொழிகளில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான பாடல்களை பாடியிருக்கின்றார். இந்தியா மட்டுமின்றி பல்வேறு உலக நாடுகளிலும் இசை நிகழ்ச்சி நடத்தி வரும் இவருக்கு உலகம் முழுவதும் ஏராளமான ரசிகர்கள் இருந்து வருகின்றனர். மேலும் இந்தியாவின் சிறந்த நூறு பிரபலங்களின் பட்டியலில் ஃபோர்ப்ஸ் பத்திரிகையில் ஐந்து முறை இடம் பிடித்திருக்கின்றார்.
இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு லண்டன் மேடம் டுசாட்ஸ் அருங்காட்சியகத்தில் மெழுகு சிலை நிறுவப்பட்ட முதல் இந்திய பாடகி என்ற பெருமை பெற்ற பின்னணி பாடகி ஸ்ரேயா கோஷல் அவர்களின் பிறந்த தினமான இன்று அவரை பற்றிய சிறு குறிப்பினை பகிர்ந்து அவரை வாழ்த்துவதில் மனமகிழ்ச்சி கொள்வோம்.